வணக்கம் உறவுகளே. ஜூலை இருபத்தி மூன்று என்பது தமிழ் மக்களுக்கான கறுப்பு நாள். இந்த நாளை மடைமாற்றி உலகப் பரப்பில் குழப்பத்தை விளைவிப்பதற்காக தமிழ் மக்களை வைத்தே எமது தமிழின அழிப்பு நாளை மடை மாற்றுவதற்கான முழு முயற்சிகளையும் கொலைகாரர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியான நிகழ்வுகளுக்கு தமிழ் மக்கள் ஆதரவு கொடுக்காது புறக்கணிக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இந்த சகோதரத்துவ நாள் மட்டுமல்ல, வெவ்வேறு திரையிசை நிகழ்ச்சிகளும் கறுப்பு யூலை இருபத்தி மூன்றில் ஒழுங்கு செய்யப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. இந்த நிகழ்வுகளுக்கு தன்மான தமிழர்களாக யாரும் சென்றுவிடக்கூடாது என்பதைத்தான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றோம். நாங்கள் எங்களுடைய அடையாளத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்கக்கூடாது. கறுப்பு யூலை என்பது தமிழின அழிப்பின் அடையாளம்.